Hello guys, welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேம் பிளே தான் Commando Strike. இந்த கேம் பிளேவை பற்றி சொல்லணும்னா துப்பாக்கி வச்சு சுட்டிக்கிட்டே இருக்கணும், அதான் இந்த கேம் பிளே. அண்ட் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எடுத்தோடனே நம்ம கையில் துப்பாக்கி கொடுக்குறாங்க. எவன்டா அவன்? ஏய் சிவப்பு தலையா, அங்கே சிவப்பாக இருக்கான்ல, அவன் தான் சுடுறான்னு நினைக்கிறேன். ஏ ஏ ஏ எங்கடா ஓடுற? டேய் இல்லைடா, ஐயோ சுட முடியல. என்ன மூணு பேர் வரான்? ஒருத்தன் இருந்தால் அப்புறம் ரெண்டு பேர் ஆனால் அப்புறம் மூணு பேர் ஆகிட்டான். சரி பரவாயில்ல, சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். எவன்டா அவன்? டேய் என்ன ஸ்பான் ஆகுறீங்களா? குங்குமத்தை கொட்டணும் வந்த மாதிரி சிவப்பு கலர்லேயே இருக்கானுங்க. டேய் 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 இந்தா வாங்கிக்கோ. ஐயோ எத்தனை ஏ எத்தனை பேர்ரா? ஐயோ இன்றைக்கி போட்டு தள்ளாமல் விட மாட்டாங்க போல். பரவாயில்ல, இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ. டேய் எவன்டா அவன்? டேய் டேய் இத்தனை பேர் வரீங்கடாடா, எப்படிடா பண்ண முடியும்? ஐயோ போட்டு தள்ளிட்டாங்க. பேசிக்கிட்டே இருக்கும் போது போட்டு தள்ளிட்டான். ஏ குங்குமம் தலையா, அடுத்த ரவுண்டில் உனக்கு இருக்குடா. ஓகே, இப்போ அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சிருச்சு. இப்போவும் உள்ளேயே போவோம். இப்போ நான் ஆட்டோ ஷூட் கொடுத்துருக்குறேன். என்னடா பேசிகிட்டு இருக்குள்ளேயே அடிக்கிற? ஓகே, நம்மளுக்கு தான் ஆட்டோ ஷூட் இருக்கே, அது அவங்களுக்கு நேரக்க குறி பார்த்தாலே அதுவாகவே சுட்டுடும் கேமாகவே. ஆ ஆ சாவு, டக்குன்னு சாவு. ஆ அப்படி தான். அடுத்தது எத்தனை பேர் இருக்காங்களோ இன்னும், இவங்களெல்லாம் சமாளிக்கணும் போல். இந்த தடவையும் கூட்டம் கூட்டமாக வந்துடாதீங்கடா டேய், என்னால் சமாளிக்க முடியாது. என்ன தான் ஆட்டோ ஷூட் கொடுத்தாலும் கூட்ட கூட்டமாக வந்தால் நம்மளால் ஒன்றும் சமாளிக்க முடியாது. ஆ இங்கே ஒருத்தன் இருக்கான் பார், சுடு சுடு சுடு. என்னடா? ஆ என்ன பின்னாடி பாருங்க, பின்னாடி இன்னொருத்தன் இருக்கான். ஆ இப்போது இன்னொருத்தன் வருவான். ஆ இந்த தடவை உனக்கு எல்லாம் ஆ சுட்டாச்சா? இப்போ இன்னும் ரெண்டு பேர் வருவாங்களே. ஆ வந்துட்டாங்கல்ல, இப்போ உங்களுக்கு வெடிகுண்டு போடுறேன் பார், சாவுங்கடா. அப்படி தான். என்னடா பின்னாடி சொல்கிறான்? ஓ உனக்கும் வெடிகுண்டு தான் போடணும் போல இருக்கு, வாங்கிக்கோ. ஆ கிரனேட்டை போட்டேன். இப்போது இவனுக்கு வெடிகுண்டு. ஓகே, இப்போ நம்ம வின்னு. ஓகே, இதில் வந்தேன். இப்போ அஞ்சு இருக்குது இதில். இதில் நான் எதை செலக்ட் பண்ண போகிறேன்னா, ரெண்டாவதாக ஒன்று இருக்குல்ல சிட்டி ஆஃப் சின்னுன்னு, அதை நான் வந்து விளையாடல இன்னும். அதனால் அதை மட்டும் நான் இப்போ விளையாட போகிறேன். லோடிங்னு வருது. இப்போது லெவல் ஒன்லேருந்து தான் இதை விளையாடணும். ஓகே, எக்விப் கொடுத்துப்போம். இதான் கன்று நம்மளுக்கு. ஆ இப்போ வந்து நம்ம வந்து இப்போது உள்ளே வரப்போகிறோம். இப்போ உள்ளே வந்தாச்சு. இப்போ ஆட்டோ ஷூட்டில் தான் நான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், தானாக சுடுது, நான் எதுவுமே அழுத்தலை. ஆ சவுண்டு கேட்டு ரெண்டு பேர் ஒருத்தன் வருவான். ஆ ஒருத்தன் வந்துட்டான், சுடு. ஆ இப்போ இன்னொருத்தனும் வருவானே, எங்கே இருக்கான் அவன்? டேய் டக்குன்னு வாடா, சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும்டா. டேய் டைமிங் மிஸ். ஆ வந்துட்டான் வந்துட்டான். என்னடா உட்காந்துட்டு சுடுற? இது இது லெவல் ஒன்றுங்கிறதுனால இதில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. லெவல் டூவில் தான் போக போக தான் ஆளுங்க நிறையா பேர் ஆகிட்டே போவாங்க. இப்போ லெவல் ஒன்றில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
இப்போது லெவல் டூவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்ப்போம். லெவல் டூ வந்துட்டேன். மொத்தம் நாலு பேர் இருக்காங்க. ரெண்டு ரெண்டாக தான் ஏறும்னு நினைக்கிறேன். ஓகே, இதை சுடுவோம் வழக்கம் போல். சத்தம் கேட்டு ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அதில் ஒருத்தன் தான் வந்தான். வெடிகுண்டு போடுறேன், வாங்கிக்கோ. ஆ, ரெண்டு பேர் க்ளோஸு, இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. எங்கடா இருக்கீங்க? ஆ, ஒருத்தன் வந்துட்டான். இந்தா வாங்கிக்கோ. ஆ, இன்னொருத்தன். ஆ, வா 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 சாவு. ஆ, இப்போ மூணாவது லெவலுக்கு போக போகிறோம். மூணாவது லெவலில் எனக்கு தெரிஞ்சு ஆறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. ரெண்டு ரெண்டாக ஏறுற மாதிரி தான் தெரியுது ஆளுங்க. இப்போ மூணாவது லெவலுக்கு போவோம். நெக்ஸ்ட்டு அஞ்சு பேர் தான் இருக்காங்க, ஆறு இல்லை. டே டக்குன்னு வாங்கடா, வேறு வேலை இருக்குடா எனக்கு. டேய் முகமூடி மண்டையனுங்களா, ஆ எங்கடா இருக்கீங்க? டேய் என்னடா ஆளே காணோம். ஆ, முன்னாடி ஒருத்தன். ஆ, அங்கே ஒருத்தன் இருக்கான். மேலே அந்த இது மாதிரி காட்டுது, அப்போ தான் தெரிஞ்சுது எப்படி வராங்கன்ட்டு. ஆ, என்ன சா ஏ ரெண்டு பேர் இருக்காங்க. நீ சாவு. டேய் முகமூடி மண்டையனுங்களா சாவு. ஆ, இவனை இது இவனை இதில் சுட்டுருவோம். இவனை இதில் வச்சு க்ளோஸ் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஆ, செத்துட்டான். என்னடா எங்கடா இருக்கியா? ஆ, இங்கே இருக்கியா? மறைஞ்சிருந்து சுடுற, சாவு. ஆ, இன்னொருத்தன் நீயா சாவு. இங்கே தான் இருக்கான். சர்ப்ரைஸ் பண்ணுறாராமா. அப்படியே நம்ம போகும்போது சுட்டு தள்ளிட்டு நம்மளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாராமா. விடுவோமா நாங்கள்? இப்போது அடுத்த கன் கிடச்சிருச்சு. இதை ஓப்பன் பண்ணால் இப்போது வந்து இந்த கன்று கிடச்சிருக்கு. இந்த கன் பேர் என்னது? பிடிஆர் கன்று கிடச்சிருக்கு. இதை எக்யூப் கொடுத்துப்போம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துடுவோம். இப்போது அந்த கன்று வச்சு தான் இப்போ சுட போகிறோம். எங்கடா இருக்கே? ஆ, சுட்டாச்சு. இப்போது மெடிக்கேட் கொடுத்துருக்காங்க. ஏய் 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 பக்கத்துலேயே ஸ்பான் ஆகிறாங்க. நம்மளுக்கு வசதியாக போச்சு. இப்போ எல்லோ கன் கிடச்சிருக்கு. ஆ, என்னடா சாவலை, இங்கே இருக்கியா? சாவு. ஆ, அங்கே வரான் பாருங்க. டப்பு டப்புன்னு வராங்க. அது நம்மளுக்கும் சாதகமாக போயிடுது. டப்பு டப்புன்னு சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆ, இப்போ செத்துட்டான். இப்போது அடுத்த லெவலுக்கு போக போகிறோம். விக்ட்ரி கிடச்சிருக்கு. இது இன்னொரு கன்று, எஸ்சி ரைஃபிள்னு இருக்குது. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துப்போம். ஓகே, இப்போ வந்து டேங்க் பேட்டிலுக்கு வந்துட்டோம். இதில் இந்த டேங்க் வச்சு தான் சுட போகிறோம். பக்கத்தில் ராக்கெட் ஆப்ஷனு, புல்லட் ஆப்ஷன்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. எங்கடா இருக்கீங்க? எங்கேயோ இருக்காங்கங்க. ஆனால் இனிமேல் தான் ஸ்பான் ஆவாங்களா?
எங்கடா இருக்கே அங்கே? டேய், ஆனால் நம்மளுக்கே ஆட்டம் காமிக்கிறாங்க. டேய் டேய் டேய், ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இப்போ சுட ஆரம்பிப்போம். சுடு சுடு சுடு. என்னடா ஆரம்பத்துலேயே நம்மளை சுடுறாங்க. டேய் குறி பார்த்து சுடுறாங்கடா, திருப்ப முடியலையே. ஆ இப் இரு இரு. ஐயோ திரும்ப முடியலங்க. ஒருத்தனை சுட்டு முடிச்சுட்டு தான் திரும்ப முடியுது. ஆ சுடு சுடு, சாவு சாவு சாவு. என்னடா நிறைய பேர் வரீங்க. அது சரி, இப்போ டேங்க்கை ரீஃபில் பண்ணிப்போம். ஆ எங்கடா இருக்க? சைடில். ஆ ஆ செத்துட்டானா? அந்த பக்கம். ஆ தப்பிச்சு போகிறான் பாரு. ரெண்டு பேரா? டே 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 டேய், என்னடா ஓடி போய் சுடுற? ஆ இப்போ நம்ம வந்து எல்லாரையும் போட்டு தள்ளியாச்சு. ஆனால் இன்னுமே நிறையா பேர் வருவாங்க, ஸ்பான் ஆவாங்க இனிமே தான். இப்போ வந்து எந்த பக்கம் காமிக்குதுன்னா, அந்த ரெட்டு கலரில் ஓரமாக ஒரு குட்டி டாட் மாதிரி இருக்குல்ல, அது எந்த பக்கம் காட்டுதோ அந்த பக்கம் தான் நம்ம திரும்பணும். இப்போது வந்து பின்னாடி பக்கம் எனக்கு காட்டுது. ஆனால் நான் இந்த பக்கம் சும்மா இதெல்லாம் சுட்டு சுட்டு விளையாடிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டாங்க அதுக்குள்ளேயும். இப்போது ராக்கெட்டுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்குறேன். இவ்வளோ நேரம் கவனிக்கலை. ஆ இப்போ அந்த லாரியெல்லாம் வெடிக்க வச்சாச்சு. எப்படியே ராக்கெட் ஆப்ஷன் கொடுத்துட்டே இருந்தால் வந்து நிறையா பேர் செத்து போவாங்க. ஆ இந்த இந்த ஒரு ஒரு வண்டியிலேருந்துலாம் ஏறி வந்து சுடுறாங்க, கார்லேருந்து ஜீப்லேருந்துலாம். அதனால இதெல்லாம் க்ளோஸ் பண்ணணும்னா லா ராக்கெட் ஆப்ஷன் கொடுத்தா தான் உண்டு. ஓகே, பத்து பேர் தான் இருக்காங்க. எங்கடா இருக்கே? ஆ இப்போது ஒம்பது பேர் ஆகிடுவாங்க. டேய் ஏன்டா மதிக்க மாட்டேங்கிற? ஆ அடுத்தது எங்கே ஸ்பான் ஆவாங்கன்னா இந்த இடத்த இந்த இடம் தான் காட்டியிருக்கு. இந்த இடத்துல ஆ அங்கே பாருங்கள் கப்பல் வருதா? அந்த கப்பல்லேருந்து தான் வருவாங்க எல்லோரும். ஹெலிகாப்டர்லேருந்து தான் வந்து சுடுறான். டேய் டேய் என்னடா அவசரம், அவ்வளவு அவசரமோ? ஓகே, இப்போ ராக்கெட் போட்டு சாவடிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கப்பலுக்கு ஒன்றுமே ஆகலை. ஆனால் கப்பல்லேருந்து இறங்கி வந்த அந்த ஜீப்பு காருக்கெல்லாம் தான் டேமேஜ் ஆகுது. ஓகே, இந்த இவனும் வந்து இதில் வண்டியிலேருந்து தான் வந்து சுடுறாங்க. நம்ம டேங்கர்லேருந்து வந்து சுட்டா. இப்போது இந்த லாரியை ராக்கெட் போட்டு வெடிக்க வச்சாச்சு. இப்போது கடைசியாக அந்த ஜீப் தான் இருக்குது. இதை வெடிக்க வச்சோம்னா நம்ம வின்னு. டபார் வெடிச்சிருச்சு. ஓகே காய்ஸ், இந்த கேம் பிளே இவ்வளவு தான். அடுத்த வீடியோ என்ன கேம் போடலான்ட்டு கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம்.